ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil Astro TV நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நேயர்களே, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ராசி பலன் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2024 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படும் தனுசு ராசி அன்பர்களே,